போடு, செய், எடு. இந்த சொற்கள் நம்ம மொழியில் இருக்கிற எத்துணை அழகான வினை மரபு சொற்களை நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மறக்க வச்சுக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஐந்து தொடர்களையும் பாருங்க. வீட்டின் மேல் கூரை போட்டனர், புதிதாக சாலை போட்டனர், நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார், நகைகளை போட்டுக்கொள், வாசலில் கோலம் போடு. இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த போடு என்ற சொற்கள் வரக்கூடிய இடங்கள்ல எவ்வளவு அழகான வினைமரபு சொற்கள் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப பாருங்க, வீட்டின் மேல் கூரை போட்டனர் அப்படின்னு சொல்லக்கூடாது, வேந்தனர் அப்படின்னு தான் சொல்லணும். புதிதாக சாலை போட்டனர் அப்படின்னு சொல்லக்கூடாது, புதிதாக சாலை அமைத்தனர் அப்படின்னு தான் சொல்லணும். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார் இல்ல, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். நகைகளை போட்டுக்கொள் இல்ல, நகைகளை அணிந்து கொள். கடைசியா பாருங்க, வாசலில் கோலம் போடு. வாசலில் கோலம் போடு இல்ல, வாசலில் கோலம் இடு.